தகுதி தேர்வு எழுதக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு பாடப்பகுதியில் சிலப்பதிகாரம் என்ற பகுதியில் இலக்கண குறிப்பை பற்றி பார்ப்போம். இரண்டே இரண்டு இலக்கண குறிப்பு மட்டும் பாடப்பகுதியில் வந்திருக்கிறது. ஆனால் அந்த பாடல் முழுவதுமே கிட்டத்தட்ட பதிமூன்றாவது அடியிலிருந்து முப்பத்தி ஒன்பதாவது அடி வரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிறைய எண்ணுமே வந்திருக்கிறது. இப்போ வண்ணமும் சுண்ணமும் பூவும் புகையும் தூசும் துகிரும் ஆரமும் அகிலும், அதே போல் கஞ்சக்காரரும் செம்பு செய்குணரும் கண்ணுள் வினைஞரும் மண்ணீட்டு ஆளரும் பொன்செய் குள்ளரும் நன்கல் தருணரும் என்று நிறைய எண்ணுமை வந்திருக்கிறது. அந்த பகுதி முழுவதுமே எண்ணுமையால் இருக்கிறது. உம் வெளிப்படையாக வந்தால் அது எண்ணுமை. அதே போல் அருங்கலம் அருமையான களம், வெறுக்கை வெறுமைக்கை, குறுங்கை குறுமையான கை, பெரும்பாணி இருக்கை பெருமையான பான் இருக்கை, அரும்பெறல் அருமையான ஆற்றல் அரும்பெறல், நறுஞ்சாந்து நறுமை சாந்து, இவையெல்லாம் பண்புத்தொகை. இவையெல்லாம் மைவிகுதி இல்லாமல் இரண்டாம் வார்த்தை பெயர்ச்சொல்லினுடைய பண்பை முதல் வார்த்தை குறிக்கிறது. ஆனால் மைவிகுதி இல்லாததுனால அது பண்புத்தொகை. அதுபோல் வினைத்தொகைன்னு பார்த்தீங்கன்னா செய் கொள்ளர், செய் வினை, கொள் தச்சர், இவையெல்லாம் வினைத்தொகை. முதல் வார்த்தையெல்லாம் கட்டளைச் சொல்லாக இருந்து இரண்டாம் வார்த்தையெல்லாம் பெயர்ச்சொல்லாக இருந்தால் அது வினைத்தொகை. அதுபோல் கைவினை அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை உருவம் பயனும் உடன் தொக்குத்தொகை. அது கையால் செய்யப்பட வினை. ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை உருவு, அதோடு செய்யப்படும் என்ற பயனும் அங்கு மறைந்து வருவதனாலே கைவினை என்பது மூன்றாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்குத்தொகை என கொள்ளலாம். அரியா இறுதியில் ஆவணா வந்தாற்றாலே அது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அவருடைய இலக்கணம் என்பது தனி. கூல வீதி கூலத்தை உடைய வீதி, கூலம்னா நவதானியம். இப்போ கூலத்தை ஐ இரண்டாம் வேற்றுமை உருவு, உடைய பயன் இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்குத்தொகை அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் வினையாளர் அப்படின்னு போட்டிருக்காங்க. வினையை செய்யக்கூடியவர்னு அர்த்தம். வினையை செய்யக்கூடியவருக்கு நம்ம வினையாளனின் பெயர் அப்படின்னு சொல்லலாம். வினை மட்டும் தெரிஞ்சால் அது தொழில் பெயர் அப்படின்னு சொல்கிறோம். வினையாளர் அப்படின்னா இங்கு அந்த வினையை செய்யக்கூடிய ஒரு நபருக்கு அல்லது பெயருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதனால வினையாளனின் பெயர் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு நிறைய இலக்கண குறிப்புகளை நாம் பயன்படுத்தி கொண்டால்தான் அல்லது தெரிந்து கொண்டால்தான் வெற்றி பெற முடியும்.